அன்பு உள்ளங்களுக்கு வணக்கம்ங்க. உங்கள் APN ரியல் எஸ்டேட்டுங்க. நம்ம பார்க்க போகிற ப்ராப்பர்ட்டி எவ்வளோ ஏரியான்னு பார்த்தீங்கன்னா 6.5 ஏக்கராவுங்க. 4 ஏக்கர் தோப்புங்க. 2 ஏக்கர் எம்டி லேட்டுங்க. அந்த தோப்பு பார்த்தீங்கன்னா சூப்பராக காய் பிடிச்சிருக்குது, அட்டகாசமான காய்ங்க. இதில் பார்த்தீங்கன்னா 2 கிணறுங்க. கிணத்துல பார்த்தீங்கன்னா தண்ணி ரொம்ப மேலாக இருக்குது. தோப்பு சூப்பராக இருக்குது. ஒரு தேங்காய் வந்து இன்றைக்கி 30 ரூபாய்க்கு விற்கிதுங்க. இது மாதிரி தோப்பு எங்கேயுமே இல்லைங்க. இது எங்கே லொக்கேட் ஆகிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா குடிமங்கலத்து ஏரியாவில் லொக்கேட் ஆகிக்குதுங்க. இதில் பார்த்தீங்கன்னா 2 மோட்டர் ஓடிட்டு இருக்குதுங்க ஒரே கிணத்துல. தண்ணி தீராத தண்ணிங்க. கோழி பண்ணை பார்த்தீங்கன்னா 20,000 கோழி வளர்த்துற மாதிரி.